வியட்நாமின் ஹாலாங் பே பகுதியில் சனிக்கிழமை அன்று பலத்த சூறாவளி காற்று காரணமாக சுற்றுலா படகு ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 8 குழந்தைகள் உட்பட குறைந்தது 27 பேர் உயிரிழந்ததாக ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. விபத்தின் விவரங்கள். விபத்து நடந்தபோது படகில் குறைந்தது 53 பேர் இருந்துள்ளனர். உள்ளூர் நேரப்படி மதியம் சுமார் 2 மணியளவில் படகு கவிழ்ந்தது. தற்போது வரை குறைந்தது 23 பேர் காணாமல் போயுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளில் வழித்தடம் 3இன் ஒரு பகுதியாக சுரங்கம் தோண்டும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு மைல்கல்லாக அயனாவரம் நிலையத்திலிருந்து பெரம்பூர் நிலையம் வரையிலான கீழ்நிலை வழித்தடத்தில் 861 மீட்டர் நீளமுள்ள சுரங்கப்பாதை அமைக்கும் பணியை சுரங்கம் தோண்டும் இயந்திரம் வெற்றிகரமாக முடித்துள்ளது. தற்போது அந்த இயந்திரம் பெரம்பூர் நிலையத்தை வந்தடைந்துள்ளது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயில் உண்டியல் காணிக்கை 2,09,80,165 ரூபாய் வசூலானது. மேலும் பக்தர்கள் காணிக்கையாகச் செலுத்தியவற்றில் பின்வருவன கண்டறியப்பட்டன. தங்கம் 85 கிராம், வெள்ளி 5 கிலோ, அயல்நாட்டு நோட்டுகள் 111. பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளதால் டோக்கன் கொடுக்கும் பணியை ஜனவரி 3ஆம் தேதி தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. 2ஆம் தேதிக்குள் டோக்கன் அச்சடிக்கும் பணியை நிறைவு செய்து தயார் நிலையில் வைத்திருக்க கூட்டுறவுத்துறை சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. ஜனவரி 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் tamil nadu பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் சென்னை வருகிறார். சென்னையில் பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பியூஷ் கோயல் ஆலோசனை நடத்த உள்ளார். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பியூஷ் கோயல் ஆலோசனை நடத்தியிருந்தார். கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு உள்ளிட்டவை குறித்து அதிமுகவினருடன் பியூஷ் கோயல் ஆலோசிக்க வாய்ப்பு உள்ளது.